வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஹ்பிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. நம்ம என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் தலால் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். சரி, யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் அவர்கள் மீது நீ சலவாத்து புரிந்தது போல உம்மி நபியாக சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் என்ன செய்ய சலாத்து புரிவாயா. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். நான் வலது கையில் தான் சொல்கிறேன், ஆனால் இடது கையாக தெரியுது. சரி, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது பரக்கத்து புரிந்தது போல உம்மி நபியாக சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் நீ பரக்கத்து புரியாயாக. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், உனது ஞானம் சூழ்ந்தவை, உனது எழுதுகோள் எழுதியவை, உனது நாட்டம் முந்திவிட்டவை, உனது மலக்குகள் அவர்கள் மீது சலாத்துக்குரியவை ஆகிய எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் நீ உபகாரத்தினாலும் உனது தயவாலும் நீடித்த உனது நிரந்தரத்தினால் நிரந்தரமாகிய அதன் முடிவற்ற நிலைக்கு எல்லையில்லாத அதன் நிரந்தரத்துவத்திற்கு அழிவில்லாத சலாத்தாக நீ சலாத்து புரிஞ்சிடு. ஆமீன். இது வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்து இருக்குது. அதனால் வீட்டில் எந்த நேரம் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போது நம்ம என்ன செய்வோம்? ரசூலுல்லாவுடைய கவிதையை படிப்போம். அந்த சின்ன நோட்டில் உள்ளது முடிஞ்சிருச்சு இன்ஷா அல்லாஹ். சலாமான சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மதி அரபி சல்லி வசலம். சலாமான எங்கள் நபி காத்முல் அன்பியாவான சையதுனா முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன சலாமத்தான நபிமார்களின் அலங்காரமான அலங்காரமே, உங்கள் மீது சலாமத்தான சலாம் உண்டாவதாக. ஆமீன். ரசூலுக்கெல்லாம் ரசூலானவர் மீது சலாமத்தான சலாம் உண்டாவதாக. ஆமீன். பக்திமான்களில் எல்லாம் மேலான பக்திமான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் உண்டாவதாக. ஆமீன். பரிசுத்தமானவர்களின் மேலான பரிசுத்தமான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாம் உண்டாவதாக. ஆமீன். தெளிவானவர்களில் மிக தெளிவான மேலான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாம் உண்டாவதாக. ஆமீன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் இதை வந்து எழுதிக்கிறீங்கன்னு சொன்னேன், அது உங்கள் இஷ்டம். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு. சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நாம் அல்லாஹ்விடம் கேட்கும் துவாவை சடப்பு இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் அவனிடம் நாம் கேட்கணுமா. ஏனென்றால் சடப்புனா என்ன? என்னடா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், இந்த அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு நினைச்சக்கூடாது, சடைக்கக்கூடாதான். அப்புறம் சடைக்கில்லாமல் கேட்கணும். ஏன் அப்படின்னா அவன் வந்து நமக்கு எஜமான், நம்ம அடிமை, அடிமையின் மகள். அடிமை என்ன செய்யணும்? எஜமான் எப்போ தருவான், எப்போ கூப்பிடுவான் என்று தான் நம்ம காத்திருப்போம். நம்ம அடிமை என்ன செய்வோம்? ஒரு வீட்டில் வேலை பார்த்தா அவங்க எப்போ கூப்பிடுவாங்கன்னா இந்த வாரமா அப்படின்னு சொல்லுவோம், இந்த வாரம் ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அல்லாவோட அந்த அல்லாஹ் வந்து எஜமான் வந்து நம்ம என்ன செய்வோம்? அடிமை. அதனால் நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அது மாதிரி நம்ம துவாவை அவன் கபூல் செய்வான்னு நம்ம காத்திருக்கணுமா அல்லாவே சொல்கிறான், காத்திரு இன்ஷா அல்லாஹ். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்கிடம் அல்லாஹ் சொல்வானா, என் அடியானின் துவாவை கபூல் செய்யாமல் நிறுத்தி வைங்கணும். இந்த மாதிரி வேடிக்கையை அல்லாஹ் என்ன சொல்வானா, ஜிப்ரீல் மலக்கை கூப்பிட்டு என் அடியாளுடைய துவாவை கபூல் செய்யாதீங்க, நிறுத்தி வைங்கன்னு சொல்லுவானா. ஏன் சொன்னான்னு கேளு. நிறுத்தி வைங்க என்று சொல்லுவானாம். என் அடியான் துவாவை கபூல் செய்யாமல் நிறுத்தி வைங்க, அவன் கேட்பது எனக்கு பிடிக்கிறதுன்னு சொல்லுவான். அவன் நம்ம கேட்குறது அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால திரும்ப திரும்ப கேட்கணும்னு அல்லாஹ் என்ன செய்வானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு சொல்லுவானா, கபூல் செய்யாதீங்க நிறுத்தி வைங்கன்னு சொல்லுவானா. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் என்று சொல்வானா. பிறகு நம் வணக்கங்கள், நம்முடைய துவாக்கள் எல்லாம் ஒரு கடுகளவு கூட வீணாகாமல் அல்லாஹ் நாம் எப்படி தோட்டத்தில் விளைத்து அறுவடைக்கு காத்திருக்கிறோமோ அதுபோல் அறுவடைக்கு நம்ம என்ன செய்வான், காத்திருக்கும்போது அவன் நாட்டப்படி தான் துவாவை கபூல் செய்வான். நம்ம வணங்குறது, நம்ம துவா செய்கிறது, ஆனால் என்ன செய்ய மாட்டான்னா ஒரு கடுகளவு கூட வீணாக்காமல். இப்போ நம்ம தோட்டத்தில் விதை போட்டோம்னா என்ன செய்யும், அது எப்படா முளைக்கும், முளைச்சாதானே நம்ம நெல்லை அரைப்போம். அந்த மாதிரி அது விளைஞ்சிக்கிட்டு இருக்குமா. அது அவன் நாடும்போது நமக்கு அந்த விளைச்சல் கிடைக்கிற மாதிரி நமக்கு கபூல் செய்வானான். ஆமீன். ஆனால் கேட்கும் துவாவையோ கேட்கும் துவாவையோ செய்யும் எல்லா வணக்கங்களையும் நாம் நிறுத்தாமலும் தடைத்து விடாமலும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். சொன்னேன்ல, நம்ம வந்து கேட்குற துவாவை நிறுத்திடக்கூடாது, தடைச்சிட்டு நம்ம செய்கிற வணக்கத்தையும் நிறுத்திடக்கூடாது. ஏனென்றால் அவன் மனம் இறங்கி கபூல் செய்யும் போது தான் கபூல் செய்யும்போது நாம் தடைத்து விட்டோமானால் அது துவா கபூலாகாமல் போயிடுமா. அவன் நமக்கு நம்ம பொறுமையை சோதிக்க சொல்கிறாங்கல்ல, பொறுமையை சோதிக்கிறான்ட்டு, அந்த மாதிரி நம்ம பொறுமையை சோதிச்சுக்கிட்டு அவன் நமக்கு எப்போ செய்யணுமோ அப்போ அவன் காத்து நம்ம கபூல் செய்யும்போது நம்ம தடைச்சிட்டோம்னா அந்த துவா என்ன செய்ய முடியும், கபூலாகாமே போயிடுவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் பொறுமையாக இருங்க. சரி, அதனால் கவனமாக இருக்கணும். எப்படியும் அல்லாஹ் நமக்கு தருவான், அவன் அன்றி நமக்கு யார் இருக்கிறார்கள், அவனே நம்ம ரப்பு என்று நம்பிக்கையோடு துவா செய்து வரணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ஒரு விஷயம் கேளுங்கள். ஒரு நரகவாதி வரிசையில் நின்றிருந்தாராம். அல்லாஹ் கேட்டானாம், இவரை ஏன் நரக வரிசை நிறுத்தி இருக்கிறீர்கள் என்று. இவர் எந்த அமலையும் செய்யவில்லை, அதனால் செய்யவில்லை அதனால் என்று மலக்கு என்ன சொன்னாராம். அவரிடம் போய் அல்லாவை என்ன சொல்லி புகழ்ந்தீர்கள் அப்படின்னா என்ன, ஒரு நரக வரிசையில் ஒரு மனுஷனை நிறுத்தி வச்சுருந்தாங்களாம். நிறுத்தி வச்சுருக்கும் போது அல்லாஹ் கேட்டான், நான் மலக்க நீங்கள் இவரை ஏன் அந்த வரிசையில் நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மலக்கு சொன்னாங்கன்னா, இவர் எந்த இபாதத்தும் செய்யலை, அதனால் நிறுத்தி வச்சுருக்கேன். அப்போ அல்லாஹ் சொன்னான்னா, நீங்கள் போய் அவர்கிட்ட கேளுங்க, நீ என்ன இபாதத் செஞ்ச அல்ல அப்படின்ட்டு. அப்போ அவர் என்ன சொன்னாராம், யா கண்ணான் யா மன்னான். என்ன யா கண்ணான் யா மன்னானா என்ன அர்த்தம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அவனை எல்லாவது கருணையாளெல்லாம் கருணையாளன் யார் இருக்கா, அவன் தான் கருணையாளன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ இந்த மலக்குமார் சொன்னாங்களாம், உங்களை அல்லாஹ் நரக வரிசையில் நரகத்தில் போடுறதுக்கு அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான்னு சொன்னது அல்ஹம்துலில்லான்னு சொன்னாராம். என்ன சொன்னாராம்? அல்ஹம்துலில்லான்னு சொன்னாராம். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சானா, நரக வரிசையில் எழுதி வச்சிருந்தவரை இந்த அல்ஹம்துலில்லா சொன்னதும் அல்லாஹ் என்ன செஞ்சானா, சொர்க்க வரிசையில் சொர்க்கவாதின்னு எழுதிட்டானா. அப்போ மலக்கு என்ன செஞ்சாங்களாம், உங்களை வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் போட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மலக்குமார்கள் சொன்னாங்களாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் நரகத்தில் உங்களை போட சொல்லிட்டான்னு சொல்லி கூட என்ன செஞ்சான், அல்ஹம்துலில்லாஹ் அவன் இஷ்டம் அப்படின்னு சொன்னது என்ன செஞ்சானா, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமாயிடுச்சான். ஆக நம்ம என்ன செஞ்சாலும் அவன் நம்மளை புகழ்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொர்க்கத்தில் போட சொல்லிட்டாங்களாம். சரி, ஆனால் வார்த்தை நரகத்து போட சொன்னாலும் அல்லாவுக்கு என்ன புகழும் என்று சொன்னதும் சொர்க்கத்தில் போட்டுட்டாங்க. அப்புறம் இன்னும் ஒரு விஷயம், அல்லாவை நமக்கு பிடிக்கும், அவனை நாம் வணங்குகிறோம், ஆனால் நாம் அல்லாவுக்கு பிடித்தமானவளா என்று எப்படி தெரிகிறது? இப்போ அல்லாவை நமக்கு பிடிக்குது, நம்ம வணங்குறோம், நம்மளை வந்து அல்லாவுக்கு பிடிக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு 3 விஷயத்த சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? அல்லாஹ் வந்து நம்ம நான் வந்து எந்த நேரம் அல்லாவோட திக்கிர்லையும் அல்லாவோட நினைவுலையும் நம்ம வணக்கத்திலையும் இருந்தோம்னா அப்போ என்ன செய்யணுமா, அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று, அவன் என்ன கஷ்டம் கொடுத்தாலும் என்ன சோதனை கொடுத்தாலும் அதை என்ன செய்யணும், சபுரா லா இலாஹ இல்லல்லாஹ் சபூர், அல்லாஹ் நீயே போதுமானவன், நீயே போதுமானவன், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, உன்னால தான் முடியும் அப்படின்னு என்ன செய்யணுமா, ரொம்ப சவுப்பாக இருந்தோம்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா. அப்புறம் மூணாவது 3 பிரச்சனை இருக்குது. அந்த மூணாவதுல நற்குணம். நற்குணம்னா என்ன? நம்மளுடைய நற்குணம் என்னன்னு நமக்கு தெரியும். நம்மளுடைய நற்குணத்தை அவங்கள்ட்டே விட்டுறேன். கோவப்படக்கூடாது, மற்றவங்களை சாபமிடக்கூடாது, எரிச்சப்படக்கூடாது, கத்தி பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, இப்படி எத்தனையோ இருக்குது. அதனால் அதுதான் நற்குணம். ரசூலாட்ட எல்லாரும் கேட்டாங்க, மனிதர்களிலே சிறந்தவர் யாருன்னா நற்குணம் உள்ளவர் தான் ரசூலா சொன்னாங்க. அந்த நற்குணம் இருந்தால் தான் சொர்க்கத்துக்கே நம்ம போக முடியுமா. அதனால் அல்லாஹ்வுக்கு பிரியமானது என்ன, எந்த நேரம் நம்ம அல்லாஹ்வை நினைக்கிறதும் திக்கிர் செய்கிற நாவும், அப்புறம் அல்லாஹ் என்ன கொடுத்தாலும் நம்ம சகிச்சுக்கிறதும், மூணாவது நம்ம நற்குணத்தோடு இருந்தால் அல்லாஹ்க்கு என்ன செய்யுமா, நம்மளை பிடிக்குமா இன்ஷா அல்லாஹ்.
சரி, இதன்படி நம்ம வாழ்வோம். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் ஈராக் நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்வோம். நம்மளுக்காண்டிய அவங்களுக்கு துவா செய்யாமல் இருக்காதீங்க. அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்க. நான் எந்த நேரம் துவா செய்கிறேன், அது மாதிரி நீங்களும் துவா செய்யுங்க. எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். ரப்பனா ஆத்தினா பித்தினா ஹசனத்தம் அபில் ஆயிரத்தி ஹசனத்தன் வக்கினா தாபனார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா சிவன் சலாமுன் அலல் முர்சலின் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் தாய் தகப்பனுக்கு யாரும் தொழுகாமல் இருக்காதீங்க. நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது சொல்லி ஹதியா செய்யுங்க. அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ்.